Siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். இங்கே அண்ணாமலை முத்துக்கிட்ட பாட்டியோட பிறந்த நாளை முடிஞ்சிருச்சு, பத்திரமா பாட்டியை நீயே போய் கிராமத்துல இறக்கி விட்டுட்டு வந்துரு முத்து அப்படின்னு சொல்றாரு. இங்க ரொம்ப சந்தோஷமா பாட்டி பிறந்த நாள் முடிஞ்ச கையோட முத்துவோட கார்ல ஏறி அங்க கிராமத்துக்கு கிளம்பி போறாங்க. அப்புறம் முத்து ரொம்ப பத்திரமா பாட்டியை அங்க இறக்கி விட்டதுக்கு அப்புறமா தனக்கு பெரிய சவாரி ஒன்று கிடைச்சதால அவர் பாட்டுக்கு சவாரிக்கு கிளம்பி போயிடுறாரு. அங்க போற வழியில தான் முத்துக்கு ஞாபகம் வருது, மீனாவோட தங்க நகை எப்படி கவரிங்கா மாறி இருக்கும், வீட்டில் உள்ள யாரோ தான் நகையை மாத்தி வச்சிருக்காங்க, முதல்ல வீட்டுக்கு போன உடனே இந்த விஷயத்த அப்பா கிட்ட சொல்லணும் அப்படின்னு நினைச்ச முத்து சவாரி முடிஞ்சதுக்கு அப்புறமா வீட்டுக்கு ரொம்ப அவசர அவசரமா கிளம்பி வராரு. அப்புறம் வீட்டுக்கு வந்த முத்து அண்ணாமலை முன்னாடி அவர்கிட்ட இருந்த கவரிங் நகையை வச்சுட்டு நடந்த எல்லா விஷயத்தையும் வீட்டில் உள்ள எல்லாரும் முன்னாடியும் சொல்ல, இதை கேட்டு ரவி, ஸ்ருதி, அண்ணாமலைன்னு எல்லாருமே ரொம்ப அதிர்ச்சி அடைகிறாங்க. ஆனா விஜயாவுக்கும் மனோஜுக்கும் இந்த விஷயம் ஏற்கனவே தெரிஞ்சதுனால ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்கிட்டு நாம எந்தையும் உளறிடக்கூடாது, வீணா முத்துக்கிட்ட மட்டும் மாட்டிக்கவே கூடாது அப்படின்னு அமைதியாவே இருக்காங்க. இங்க ஸ்ருதி முத்துக்கிட்ட, அது எப்படி மீனாவோட தங்க நகை கவரிங் நகையா மாற வாய்ப்பே இல்லையே, அப்புறம் எப்படி கடைக்காரன் தங்க நகையை கவரிங்னு சொன்னா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு மீனாவும் எங்களுக்கும் இதே சந்தேகம் தான் இருந்தது, நாங்கள் பாட்டிக்கு பெரிய சர்ப்ரைஸ் பண்ணணுன்றதுக்காக தான் தங்க நகையை கடையில் மாற்றிட்டு பாட்டிக்கு ரெட்டை விட செயின் எடுக்கலான்னு பார்த்தோம். ஆனால் கடைக்காரர் நகையை உரசி பார்த்துட்டு இது தங்க நகை இல்லை அப்படின்னு எங்கள் மேலே சந்தேகப்பட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கே கால் பண்ணிடுவோன்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் எவ்வளவோ எடுத்து சொல்லியும் கடையோட ஓனர் அந்த நகையெல்லாம் உத்து பார்த்ததுக்கு அப்புறமாவும் உரசி காமிச்சு இந்த நகை தங்கம் இல்லைன்னு எங்களுக்கு புரிய வச்சாங்க. அதனால தான் எங்களுக்கு இந்த நகை எப்படி கவரிங்காக மாறுச்சுன்னு ஒரே சந்தேகமாக இருக்கு அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. உடனே அண்ணாமலை முத்து கொடுத்த அந்த கவரிங் நகையை கையில் எடுத்து பார்த்து, ஆமா முத்து, மீனா இந்த நகையை கழுத்துல போட்டிருக்கும் போது நல்ல பளபளன்னு இருந்துச்சு, பீரோல இருந்த நகை கருத்து போக வாய்ப்பே கிடையாது, இது பார்க்கும் போதே கவரிங் நகை மாதிரி தான் இருக்கு. நானும் ஸ்ருதியோட அம்மா இந்த நகையை பார்த்து கவரிங் நகைன்னு சொன்னப்ப ஏதோ மீனாவை பிடிக்காத காரணத்தால தேவையில்லாம குழப்பத்தை உண்டு பண்ணவும் வம்பிழுக்கவும் தான் அப்படி சொல்றாங்கன்னு நினைச்சேன். ஆனா கையில எடுத்து பார்த்ததுக்கு அப்புறமா தான் தெரியுது உண்மையாவே இது தங்க நகை மாதிரியே இல்லையே. மீனா என்னவோ விஜயா கிட்ட தன் கழுத்துல இருந்த தங்க நகையை தானே கழட்டி கொடுத்தா, அப்புறம் இந்த நகை இப்படி கவரிங்கா மாறி போக காரணம் என்ன? ஏன் விஜயா, உன்கிட்ட மீனா கொடுத்த நகையை நீ யாருக்காவது கொடுத்தியா, இல்லை யாராவது உன் பீரோல இருந்து எடுத்தாங்களா அப்படின்னு அண்ணாமலை விஜயாவை பார்த்து கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாரு. உடனே விஜயா ரொம்ப பதட்டமா அண்ணாமலை கிட்ட, என்னங்க நீங்க, நான் எப்படி மீனாவோட நகையை யாருக்கும் கொடுப்பேன்? மீனா ஏற்கனவே கோவமா அவளோட நகை எல்லாத்தையுமே என்கிட்ட கலட்டி கொடுத்தா, அவ நகையை நான் யார்கிட்டயாவது கொடுத்தா இந்த மீனாவும் முத்துவும் என்னை விட்டா வைப்பாங்க, எனக்கு என்னவோ மீனா இந்த நகையை கலட்டி கொடுக்கும் போதே கவரிங்காக தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதனால தான் பீரோல வச்சிருந்த நகை அப்படியே கருத்து போயிருக்கு. மீனா கொடுத்த நகை உண்மையாவே தங்கமா இருந்திருந்தா இப்ப பாருங்க நகை கருத்து போக வாய்ப்பே இல்லையே. அதனாலதான் கடைக்காரன் இது கவரிங்னு சொல்லி இவங்களை திட்டி அமுச்சிருக்கான் போல. மீனா கொடுத்த நகையை நான் யாருக்குமே கொடுக்கலங்க. மீனா கொடுத்த மாதிரியே பத்திரமா நான் பீரோல வச்சு மூடியில வச்சிருந்தேன். நான் என்னவோ இந்த மீனா கொடுத்த நகை உண்மையாவே தங்கம் நினைச்சு ரொம்ப பத்திரமா பாத்துக்கிட்டேன். இப்பதானே தெரிய வருது அவ போட்டிருந்தது எல்லாமே கவரிங் தான். முத்து வாங்கி கொடுத்த அந்த தாலி மட்டும்தான் தங்கம்னு. ஏமா மீனா, ஒருவேளை நகையை என்கிட்ட கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு எனக்கு தெரியாம பீரோல இருந்து நகை எடுத்து உங்க அம்மா கிட்ட கொடுத்துட்டியா என்ன? ஏன்னா இந்த மாதிரி வேலையெல்லாம் நீயும் உன் தம்பியும் தானே நல்லா செய்வீங்க. உன் குடும்பத்தில் உள்ளவங்களை பத்தி எனக்கு நல்லாவே தெரியுமே. ஏன் ஏதாவது பண கஷ்டம்னு இந்த நீ கொடுத்த தங்க நகையை எடுத்து உங்க அம்மா கிட்ட கொடுத்துட்டு அதுக்கு மாத்து நகையா இப்படி கவரிங் நகையை பீரோல வச்சு மூடிட்டியா என்ன அப்படின்னு விஜயா மேலையும் இங்க மனோஜ் மேலையும் யாரும் எந்த சந்தேகமும் படக்கூடாது, எங்க மேல தப்பில்லாத மாதிரி தான் நான் காட்டிக்கணும் அப்படின்னு நினைச்ச விஜயா இந்த விஷயத்துல எல்லா தப்பும் மீனாவுடையது தான் அப்படின்னு வீட்டில் உள்ள எல்லாரும் நினைக்கணும், மீனாவை எல்லாரும் திட்ட ஆரம்பிக்கணும், மீனா அவமானப்பட்டு நிற்கணுன்றதுக்காக விஜயா தான் மேலே எந்த தப்புமே இல்லைன்னு ஒன்று ஒன்றா மீனா மேலே சொல்லி பொய் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இங்கே விஜயா இப்படி பேசுறத கேட்டு மீனாவால் தாங்கிக்கவே முடியல. இங்கே மீனாக்கு ஒரு பக்கம் ரொம்ப அழுக வருது, இன்னொரு பக்கம் விஜயா மேலே பயங்கரமாக கோவம் வருது. என்ன பண்ணனே தெரியாத மீனா, என்னத்தை பேசுறீங்க? இந்த நகையை நான் தொடவே மாட்டேன்னு சபதம் இடத்துல கலட்டி கொடுத்தேன். அப்படி இருக்கும்போது பீரோல இருந்த நகையை நான் எதுக்கு எடுக்கணும்? அது மட்டும் இல்லை, நான் பூ கட்டி அங்கே இங்கேன்னு போய் நல்லா வியாபாரம் பண்ணி என்னால் முடிஞ்ச அளவு சம்பாதிக்கிறேன். என் புருஷனும் கார் ஓட்டி நல்லாவே சம்பாதிக்கிறாரு. மற்றவங்க மாதிரி யாருக்கும் தெரியாமல் பீரோலேருந்து பணத்தை எடுக்கிற பழக்கம்லாம் எனக்கு மட்டும் இல்லை, என் குடும்பத்தில் உள்ள யாருக்குமே இல்லை. அது மட்டும் இல்லை, எங்கள் அம்மாவுக்கு பண தேவையே இருந்தாலும் என்கிட்ட ஒரு நாள் கூட நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன், எனக்கு பணம் வேணும்னு கேட்டதே கிடையாது. நான் வீட்டுக்கு போகும்போதெல்லாம் எனக்கு பணம் தேவை இருக்கான்னு மட்டும்தான் கேட்டு அவங்களால முடிஞ்ச உதவியை எனக்காக செஞ்சிட்ருக்காங்களே தவிர்த்து என் குடும்பத்துக்கு நான் பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. என் தம்பி நல்ல வேலைக்கு போகிறான், காலேஜில் போயும் படிக்கிறான். அவன் பார்ட் டைம் வேலை பார்த்து சம்பாதிக்கிறதுனால எங்கள் குடும்பத்துக்கு பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை அத்தை. என் நகையவே எடுத்து யாருக்கும் தெரியாமல் எங்கள் வீட்டுக்கு கொடுக்க வேண்டிய அவசியமும் எனக்கு இல்லை. எனக்கு என்னவோ உங்கள் மேலேயும் உங்கள் பையன் மனோஜ் மேலேயும் தான் சந்தேகமாக இருக்குது. யாருக்குமே தெரியாமல் மாமாவோட பணத்தை பீரோலேருந்து எடுத்துகிட்டு போய் தொலைச்சது மனோஜ் தானே. அப்படி இருக்கும்போது நீங்கள் உங்கள் பையன் மனோஜை சந்தேகப்படாமல் தேவையில்லாமல் தங்க நகையை எடுத்துட்டு கவரிங் நகையை வச்சது நான் தானே, என்ன ஏன் சந்தேகப்பட்டு பேசுகிறீங்க அப்படின்னு ரொம்பவே கோவமா விஜயாவோட மூஞ்சிக்கு நேராக தன்னுடைய கோவத்தை வெளிப்படுத்திட்டு இருக்காங்க மீனா. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த ஸ்ருதி, சரியா சொன்னீங்க மீனா, அத்தை சொல்லும்போது நானே அப்படிதான் நினச்சேன். விஜயா ஆண்டி உங்களை வாய்க்கு வந்தபடி பேசுறதெல்லாம் பார்த்துட்டு என்னாலேயே தாங்க முடியல. ஆனால் இங்கே ஆண்டி கேட்ட கேள்விக்கெல்லாம் நீங்கள் சரியான பதில் தான் கொடுத்தீங்க அப்படின்னு ஸ்ருதி சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு இருந்த ரோஹிணி, என்ன ஸ்ருதி நீங்கள் மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணுறதெல்லாம் சரிதான், அதுக்குன்னு தேவையில்லாமல் தப்பே செய்யாத மனோஜை எதுக்காக இந்த பிரச்சனையில இழுத்து விட்டு பார்க்கணும்னு நினைக்கிறீங்க? மனோஜ் இப்போ பிஸ்னஸ் ஆரம்பிச்சு கை நிறைய சம்பாதிக்கிறாரு. அவர் தேவையில்லாம எதுக்கு விஜயா ஆண்டி பீரோல இருந்த மீனாவோட நகையை எடுக்கணும்? அது மட்டும் இல்லை, மீனா கிட்ட என்ன ஐநூறு பவுன் தங்க நகையா இருந்தது? வெறும் ரெண்டு செயினும் ரெண்டு வளையலும் தானே இருந்தது. எங்க மாமா கொண்டு வந்து கொடுத்த நகையெல்லாம் என்கிட்ட தான் இருக்கு. அப்படி எங்களுக்கு பண அவசியம் வந்தா எங்க மாமா கிட்ட கேட்க போறேன். அப்படி இல்லைன்னா ஏன் நகையை நான் மனோஜுக்கு கொடுத்துருவேனே. அது இல்லாம மீனாவோட நகையை எடுக்க வேண்டிய அவசியம் எனக்கும் இல்லை மனோஜுக்கும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இதை பார்த்த விஜயா, ஏண்டா முத்து, உன் பொண்டாட்டி மீனா மட்டும்தான் பூ விற்றுக்கிட்டு இங்கே அஞ்சுக்கும் பத்துக்கும் அந்த பூ வியாபாரம் பண்ணிட்டு இருக்கா. ஆனால் ரோஹிணியும் ஸ்ருதியும் இப்படி நகை எடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் பணக்கார வீட்டு பொண்ணுங்க. இப்போ வி ரவிக்கா இருக்கட்டும் இல்லை மனோஜுக்கா இருக்கட்டும், ஒரு பண தேவை இருக்குன்னா மாமனார் வீட்டிலேருந்து அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் பணம் கிடைக்க தயாராகவே இருக்குது. ஆனால் மீனாவுக்கு அப்படி இல்லையே. மீனாவோட குடும்பம் வெறும் பூ கட்டி சம்பாதிக்கிற குடும்பம். அதனால தான் எனக்கு என்னவோ மீனா தான் அந்த தங்க நகையை அவங்க அம்மா கிட்ட கொடுத்துருப்பான்னு நினைக்கிறேன். கவரிங் நகையை மாற்றி வச்சுட்டு வீட்டில் உள்ள மனோஜையும் என்னையும் இந்த விஷயத்துல மாட்டி விட்டுறலான்னு திட்டம் போட்டு தான் மீனா இப்படி ஒரு செயலை செஞ்சிருக்கா. நீ என்னையும் மனோஜையும் நிற்க வச்சு கேள்வி கேட்காம உன் பொண்டாட்டி மீனாவோட தங்க நகை எங்க இருக்குன்னு முதல்ல மீனா கிட்ட கேளு. மீனாவே கொண்டு வந்து கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லடா முத்து அப்படின்னு சொல்லி தான் பக்கம் வந்த பிரச்சனைய மீனா பக்கம் திசை திருப்பி மீனா தான் பீரோல இருந்த தங்க நகையை யாருக்குமே தெரியாம எடுத்துட்டு போய் அவ அம்மா கிட்ட கொடுத்துட்டா அப்படின்னு மீனாக்கு அவ பெயரை கொடுத்து எப்படியாவது இந்த பிரச்சனையில இருந்து நானும் மனோஜும் தப்பிச்சாலே போதும் அப்படின்னு சொல்லி ஒரு நாடகத்தை நடத்திட்டு இருக்காங்க விஜயா. உடனே ரவி விஜயா கிட்ட, என்னம்மா பேசுறீங்க? மீனா அண்ணி அப்படி செய்யற ஆளே கிடையாது. அது மட்டும் இல்லை, மீனா அண்ணி வீட்டில் உள்ளவங்களும் நம்ம வீட்டு பணத்து மேலேயும் நகை மேலேயும் ஆசைப்படுறவங்களாம் இல்லை. அவங்க பூ கட்டி வியாபாரம் பண்ணி விற்கிறவங்க தான். ஆனாலும் யாருடைய மனசும் வேதனைப்படக்கூடாதுன்னு ரொம்பவே நியாயமாக நடக்கிற அவங்கள பற்றி இப்படியெல்லாம் பேசுறீங்களேம்மா. பாட்டியோட பிறந்தநாள் விழாக்கு வந்த மீனா அண்ணியோட அம்மா அவங்களால முடிஞ்ச சர்ப்ரைஸ் கிஃப்டை பாட்டிக்கு கொடுத்தாங்க பார்த்தீங்களா? அவங்க பூ கட்டி வித்தாலும் நம்ம வீட்டுக்குன்னு வரும்போதும் அன்னைக்கு செய்யக்கூடிய செய்முறை எல்லாத்தையுமே ரொம்ப அழகா ரொம்ப நேர்த்தியா செஞ்சிட்டு இருக்காங்க. கண்டிப்பா அண்ணி அவங்களோட நகையை அவங்க அம்மா கிட்ட கொடுக்க வாய்ப்பே கிடையாது. எனக்கு என்னவோ மீனா அண்ணியும் முத்துவும் சந்தேகப்படுற மாதிரி மனோஜ் தான் யாருக்குமே தெரியாம இந்த நகையை அவனோட பிஸ்னஸ்க்காக எடுத்து பயன்படுத்தியிருப்பான்னு தோணுது அப்படின்னு சொன்னதை கேட்டு ஸ்ருதி, எனக்கும் கொஞ்சம் கொஞ்சமா ரவி சொல்லும்போது அப்படிதான் தோணுது ஆண்டி, நீங்க மனோஜுக்கு என்னதான் சப்போர்ட் பண்ணாலும் நம்ம போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தா உண்மை என்னன்னு அப்பட்டமா வெளியில வந்துடும். போலீஸ்க்கெல்லாம் போறதை விட பேசாம நீங்களே உண்மையை சொல்லிடலாமே அப்படின்னு கேட்க உடனே மனோஜ், பேசாம ஸ்ருதி சொன்ன மாதிரியே போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதான், போலீஸ் வந்தா உண்மை தெரிய தானே போகுது, அப்பதான் என் மேல தப்பு இல்லைன்னு உங்க எல்லாருக்கும் புரிய வரும் அப்படின்னு பாவமான முகத்தை வச்சுக்கிட்டு தான் மேல எந்த தப்புமே இல்லைன்னு மற்றவங்களாம் சந்தேகப்படக்கூடாது அப்படின்றதுக்காக அங்க மனோஜ் இன்னொரு பக்கம் நடிக்க ஆரம்பிக்கிறாரு. மனோஜ் இப்படி சொன்னதை கேட்டு விஜயாக்கு ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு. என்னது இது, இந்த மனோஜ் பண தேவைக்காக என்கிட்ட இருந்து மீனாவோட நகையை அவன் தானே வாங்கிட்டு போய் அந்த நகையை வித்ததா வேற சொன்னானே, இப்போ என்னடானா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுங்கன்னு இவ்வளோ தைரியமா சொல்றான். போலீஸ் வந்தா அந்த மனோஜ் மட்டும் இல்லாம நானும் வசமா மாட்டிப்பேனே, இது தெரியாத மனோஜ் அவன் மேல தப்பே இல்லாத மாதிரி இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கானே அப்படின்னு திரு திருன்னு முழிக்கிறாங்க விஜயா. உடனே முத்து, இங்க பலகுரல் சொல்றது கரெக்டு தான், போலீஸ் ஸ்டேஷன்ல நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்தாதான் மீனா உண்மை என்னன்னு தெரிய வரும். ஏன்னா என்னதான் இருந்தாலும் உங்க அம்மா கஷ்டப்பட்டு உனக்காக சேர்த்து வச்ச பணத்துல வாங்கி கொடுத்த தங்க நகையை நாம ஏன் விட்டு கொடுக்கணும்? உன் தங்க நகை கண்டிப்பா நம்மளுக்கு திரும்பி வந்தே ஆகணும். அது மட்டும் இல்லாம எங்க அம்மா வீணா ஓ மேல அது இதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க, என்னவோ நீ தான் அந்த நகையை கொண்டு போய் உங்க அம்மா கிட்ட கொடுத்துட்டேன்னு வாய் கூசாம எங்க அம்மா சொல்றாங்கல்ல, அதனால உன் மேல எந்த தப்புமே இல்லைன்னு நிரூபிக்கிறதுக்காக இங்க ரவியும் ஸ்ருதியும் சொல்ற மாதிரி கண்டிப்பா கம்ப்ளைண்ட் கொடுத்து இங்க யாரு நகையை எடுத்தாருன்ற உண்மை மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா உன் மேல தப்பு இல்லைன்னு எங்க அம்மா புரிஞ்சுப்பாங்கல்ல அப்படின்னு முத்துவும் சொல்றாரு. உடனே ஸ்ருதி, ஆமா முத்து, இங்க மீனா மேல தப்பு இல்லைன்னு உண்மையை நிரூபிக்கிறதுக்காக போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லவும் இங்க விஜயா, போலீஸ் எல்லாம் வீட்டுக்கு வந்தா அக்கம் பக்கத்துல உள்ளவங்க நம்மளை பத்தி என்ன நினைப்பாங்க? ஏமா ஸ்ருதி, நீ பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு, உனக்கு இதை பத்தி தெரியாதா என்ன? அந்த கம்ப்ளைண்ட்லாம் வேண்டாமா, இவ என்ன நிறைய நகையவா தொலைச்சிட்டு வந்து நிக்கிறா, ஏதோ ரெண்டு செயின் தானே போச்சு, பரவாயில்ல, அதான் முத்து நல்லா கார் ஓட்டி சம்பாதிக்கிறான்ல, அவன் கண்டிப்பா மீனாவுக்கு நகையெல்லாம் வாங்கி கொடுப்பான், இந்த பிரச்சனையை பேசாம இதோட விட்டுருங்களேன் அப்படின்னு சொல்றாங்க விஜயா. உடனே ஸ்ருதி, அது எப்படி ஆண்டி இவ்வளோ பெரிய பிரச்சனையை அது எப்படி அவ்வளோ லேசா விட முடியும்? அது மட்டும் இல்லை, மீனாவை வாய்க்கு வந்தபடி நீங்க பேசியிருக்கீங்கல்ல, உங்களுக்கு உண்மை என்னன்னு தெரிஞ்சாதானே மீனா மேல எந்த தப்புமே இல்லைன்னு உங்களுக்கு புரிய வரும். அப்பதான் மீனாவையும் எங்களை மாதிரியே உங்களோட மருமகளா நீங்க நடத்துவீங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஸ்ருதி அவங்க அப்பாவுக்கு தெரிஞ்ச ஒரு போலீஸ் அதிகாரிக்கே கால் பண்ணி வீட்டில் நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்லிட்டு, வெளியில யாருக்கும் இந்த விஷயம் தெரிய வேண்டாம், நீங்க வீட்டில் வந்து இந்த நகை காணாம போன விஷயத்த கொஞ்சம் விசாரணை பண்ணி எங்களுக்கு தயவு செஞ்சு அந்த மீனாவோட நகையை மீட்டு தர முடியுமா அப்படின்னு கேட்ட உடனே வாசுதேவனோட பொண்ணுன்ற காரணத்தால அவரும் மறுப்பு தெரிவிக்காம, நீ கவலைப்படாதமா ஸ்ருதி, நான் வீட்டுக்கு வந்து உடனே விசாரணையை ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே ஸ்ருதி இந்த விஷயத்த வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையுமே சொல்ல இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த விஜயாவுக்கு ரொம்பவே பயமா இருக்கு. மனோஜுக்கு உதவி செய்ய போய் இப்ப வீட்டுக்கு வரப்போற போலீஸ்கிட்ட நாம என்னன்னு பதில் சொல்றது? போலீஸ்கிட்ட நான் வசமா மாட்டிக்கிட்டேன்னா என்னை உள்ள தூக்கில வச்சிருவாங்க. இந்த மனோஜ் கூட எனக்கு உதவி செய்ய வரமாட்டான். பேசாம முத்துக்கிட்டையும் மீனா கிட்டையும் மன்னிப்பு கேட்டு நான் தான் மனோஜுக்காக அந்த தங்க நகையை எடுத்து கொடுத்தேன்ற விஷயத்த எல்லாரும் முன்னாடியும் சொல்லிடலாமா அப்படின்னு என்ன பண்றதுன்னு தெரியாம தவிப்புல இருக்காங்க விஜயா. இங்க வீட்டுக்கு போலீஸ் வரதுக்குள்ளேயே இங்க ரொம்ப பயத்துல இருந்த விஜயா அண்ணாமலை கிட்ட, ஏங்க போலீஸ் எல்லாம் வர வேண்டாம், நானே உண்மையை சொல்லிடுறேங்க. உங்க பையன் மனோஜால நான் தாங்க மீனாவோட தங்க நகையை மனோஜ்கிட்ட எடுத்து கொடுத்தேன். மற்றபடி மீனா மேலே எந்த தப்புமே இல்லை. மீனா தங்க நகையை எடுத்து அவங்க அம்மா கிட்ட கொடுக்கவும் இல்லை. நான் வேணும்னே தான் மீனா மேலே தப்பு இருக்கிற மாதிரி சொன்னேனே தவிர்த்து நானும் மனோஜும் தாங்க இந்த பிரச்சனைக்கு காரணம். எங்கள் மேலே எந்த தப்புமே இல்லைன்னு நீங்கள் எல்லாரும் எங்களை சந்தேகப்படக்கூடாதுன்றதுக்காக தான் இப்படி ஒரு நாடகத்தையே போட்டேன். மற்றபடி மீனாவுக்கும் இந்த கவரிங் நகைக்கும் எந்தவித சம்மந்தமும் இல்லை. ஏமா ஸ்ருதி, இப்பயாவது உங்களுக்கு தெரிஞ்ச அந்த போலீஸ்க்கு கால் பண்ணி அவரை வீடு வரைக்கும் வர வேண்டான்னு சொல்லேமே. அதான் நான் தான் உண்மையை சொல்லிட்டேன்ல. மனோஜுக்கு சின்னதாக ஒரு பண பிரச்சனை, என்கிட்டையும் அவன் கேட்ட அளவு பணம் இல்லை, தரதுக்கு நகையும் இல்லை. அதனால தாம்மா மீனாவோட நகை சும்மா தானே பீரோல இருக்கு, அதை வச்சு அவன் பணம் வாங்கிட்டானா அப்புறமா தங்க நகையை திருப்பி வச்சிடலான்ற ஒரு எண்ணத்துல தாம்மா மீனாவுக்கும் முத்துவுக்கும் தெரியாம மீனாவோட தங்க நகையை மனோஜுக்கு நான் தான் எடுத்து கொடுத்தேன் அப்படின்ற உண்மையை இங்க விஜயாவோட வாயிலிருந்தே வர வைக்கிறாங்க ஸ்ருதி. உடனே ஸ்ருதி அண்ணாமலை கிட்ட, பாத்தீங்களா அங்கிள், ஆண்டி மேலதான் எனக்கு சந்தேகமா இருந்தது, அதனால தான் போலீஸை வீட்டுக்கே வர வச்சு உண்மையை வெளிக்கொண்டு வரலான்னு பார்த்தேன். பயந்து போன ஆண்டி மனோஜும் இதுக்கு காரணம்னு உண்மையை போட்டு உடச்சிட்டாங்க. இவ்வளோ பெரிய செயலை செஞ்சுட்டு எல்லா தப்பையும் மீனா மேலே போட உங்களுக்கு அசிங்கமா இல்லையா? பாவம் மீனா எந்த தப்புமே செய்யாம அங்க மனோஜால நகையும் இல்லாம எல்லார் முன்னாடியும் அவமானப்பட்டு போய் நிக்கிறாங்க. இது எல்லாத்துக்குமே காரணம் நீங்களும் மனோஜும் தானே. இந்த உண்மையை முன்னாடியே ஒத்துக்கலாம்ல. அது மட்டும் இல்லாமல் தேவையில்லாமல் என்னவோ மீனா தான் நகையை கொண்டு போய் அவங்க அம்மா கிட்ட கொடுத்துட்டாங்கன்னு சொல்லி இப்படியெல்லாம் வாய் கூசாமல் பேச உங்களுக்கு எப்படி தான் மனசு வருது? என்னதான் இருந்தாலும் நானும் ரோஹிணியும் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுங்கன்னும் மீனா வெறும் பூ கட்டுற குடும்பத்திலிருந்து வந்தவங்கன்னு இன்னும் எவ்வளோதான் அவங்கள ஏளனமாக பேசுவீங்க? நீங்கள் இப்படி பேசும்போது எனக்கே மனசு வருத்தமாக இருக்குது. அப்போ மீனாவோட மனசை பற்றி நீங்கள் யோசிக்கவே மாட்டீங்களா? மீனா எவ்வளோ வேதனைப்படுவாங்க. நானும் ரவியும் மீனாவை புரிஞ்சுக்கிட்ட அளவு கூட மீனாவுக்கு மாமியாராக இருந்து அவங்கள புரிஞ்சிக்க நீங்கள் தவறிட்டீங்க ஆண்டி. தயவு செஞ்சு மீனாவை இப்படி தப்பாக பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. இல்லைன்னா நான் கண்டிப்பாக உண்மையாகவே போலீஸில் உங்கள் மேலே நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதாக போயிரும் அப்படின்னு ஸ்ருதி சொல்கிறத கேட்டு விஜயா ரொம்பவே நடுங்கி போயிடுறாங்க. இங்கே முத்து, பார்த்தீங்களாப்பா, என்ன சொன்னாலும் மீனா வாய் பேச மாட்டான்னு மீனாவை எவ்வளோ தப்பு தப்பாக பேசி அவங்க குடும்பத்தையும் தேவையில்லாமல் இழுத்து வம்பிழுத்துட்டு இருக்காங்க அம்மா. எப்போதான் அம்மா திருந்துவாங்களோ தெரியல. அது மட்டும் இல்லாமல் டே தொழிலதிபரே, யாருக்கும் தெரியாமல் மீனாவோட நகையை அம்மா கிட்ட இருந்து வாங்கிட்டு போய் அதை விற்றது மட்டும் இல்லாமல் இப்போ வரைக்கும் ரொம்ப தைரியமாக போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடு பார்த்துக்கலான்னு இவ்வளோ தைரியமாக பேசுறியேடா, உனக்கெல்லாம் மனசாட்சியே கிடையாதா? அதான் உன் பொண்டாட்டி சொன்ன மாதிரி உன் மாமனார் வீட்டில் பெரிய தொழிலதிபர் தானே, நீ வேணும்னா பணத்தை அவங்கக்கிட்டேயே வாங்கியிருக்கலாமே, நீ ஏன்டா இப்படி ஒரு காரியத்தை பண்ண? என்ன ஆனாலும் சரி, இந்த தப்பு செஞ்சது நீயும் அம்மாவும் தான்னு நல்லாவே தெரிஞ்சு போச்சு. மீனாவோட நகை மட்டும் எங்களுக்கு வந்து சேரலனா இங்கே ஸ்ருதியே இங்கே போலீஸை கூப்பிடலனாலும் பரவாயில்ல, கண்டிப்பாக நானும் மீனாவும் ஒன்று சேர்ந்து ஓ மேலையும் அம்மா மேலையும் கம்ப்ளைண்ட் கொடுத்து உள்ளே தள்ளாமல் விட போகிறதே கிடையாது. இனி உங்கள் ரெண்டு பேர்த்தையும் இப்படியே விட்டால் சரிப்பட்டே வராது அப்படின்னு கோவமாக முத்து சொல்கிறத கேட்டு மனோஜும் விஜயாவும் ரொம்பவே பயத்தில் இருக்காங்க. முத்து சொன்ன மாதிரியே கண்டிப்பாக போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டானா நாங்கள் வசமாக மாட்டிப்போம். எப்படியாவது ஒன்று நகையை திருப்பி வாங்கி கொடுக்கணும், இல்லைனா அந்த நகைக்கு உண்டான நாலு லட்ச ரூபா பணத்தை திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க விஜயா. இந்த மனோஜும் விஜயாவும் முத்து மீனாவால் அவங்க சொன்ன மாதிரியே கம்பி என்ன நல்லா இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you for வாட்சிங்.